இந்த துப்புரவு பணியாளர்கள் இதுல என்ன நமக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்குன்னா, மேயரும் சேகர் பாபு ஐயாவும், அதாவது இந்த திருவிளையாடல கேட்பாங்க, பிரிக்க முடியாதது சேகர் பாபு மேயரும். ஆமா, எங்க பாரு எங்க பாரு ஜோடி ஜோடியா அப்படியே வர வேண்டியது. அதுலயும் அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அம்மா அப்படி கைய வச்சுட்டு அப்படி நடந்து வந்தாங்க பாருங்க, ஒரு தெனாவட்டு நட. துப்புரவு தொழிலாளர் ஒரு வாரமா வீதியில் தூக்கி வீசப்பட்டு கிடக்கிறான். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் எப்படியாவது அண்ணன் செந்தமிழன் சீமானை வர வச்சிருங்க, எங்க பிரச்சனைக்கு தீர்வு வந்துருன்னு. உண்மையா, அத பொய்யெல்லாம் இல்ல, உண்மையாவே அழுகுது, கண்ணீர் வடியுது, கண்ணீர் வடியுது, எப்படியாவது அண்ணனை வர வச்சிருங்க தம்பி அப்படின்னு அழுகுறான். இந்த அம்மா அப்படி தெனாவட்ட நடந்து வருது. நம்ம ஆளு அதை விட ஒரு மடங்கு தெனாவட்ட அங்கிருந்து வந்து நின்னு பத்திரிகையாளரை பார்த்து சொல்றாரு, நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே, கொண்டா கொண்டா.